அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வ ஆசைகளுடன் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசை. அனைவரையும் gkastro அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இந்த பதிவில் தாயார்னால யாருக்கெல்லாம் பிரச்சனை வரும், யாரோட ஜாதகத்துல தாயாருக்கு தொந்தரவு அதிகம் அப்படின்னு ஜாதக ரீதியாக தாயாருடைய மனநிலை, ஜாதகருக்கும் தாயாருக்கும் உள்ள நலம் நலமின்மை என்ன அப்படின்னு பார்க்க போறோம். உலகத்திலே மிகச்சிறந்த கடவுள் அப்படின்னம்னா அது அம்மா தான். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவங்களுக்கும் சில கர்மா குழந்தைகளை எதிர்த்து செயல்படுற மாதிரி இருக்கும், அல்லது குழந்தைகளுடைய கர்மா தாயாரை எதிர்த்து செயல்படுற மாதிரி இருக்கும். எங்க ஆசை இருக்கிறதோ அங்கெல்லாம் கர்ம வேகமா கூட இருக்கும். ஆசை இருக்கக்கூடிய இடத்துல ஆசையின் நிழல்ல கட்டாயம் கர்மா இருக்கும். கர்மா எங்க இருக்குன்னு கேட்டா இது தாராளமா சொல்லுங்க. அப்போ ஒரு பொது சொத்து இருக்குது, அந்த பொது சொத்து மேல அம்மாவும் குழந்தையும் ஆசைப்பட்டாங்க அப்படின்னா அந்த ஆசையோட நிலையில கர்மா இருந்து ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சு வேடிக்கை பார்க்கும், இல்லை சண்டை போட வைக்கும், இல்லை கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போகும். இது எல்லாத்துக்கும் பொது நியதி. அப்போ ஆசையின் நிலையில்தான் கர்மா இளைப்பாறி கொண்டிருக்கிறது. ஆசைப்படும் போது அந்த கர்மா எந்திரிக்குது, ஆசை செயல்படும் போது கர்மா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும், ஆசை ஓய்வெடுக்கும் போது கர்மா தான் வேலை செய்யும். இப்படித்தான் நடந்துச்சு, இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அந்த முதல் தெய்வமான தாயார் சில ஜாதகத்துல எப்படிப்பட்ட உறவுகளை கசக்கடிக்கிறாங்க. உதாரணமா ஒரு லக்கணத்துக்கு 4ல சந்திரன் இருக்கார். 4ஆம் இடம் தான் தாயை குறிக்கக்கூடிய பாவகம், 4ஆம் அதிபதி தாயை குறிக்கக்கூடிய பாவாதிபதி சந்திரன் தாயின் காரகர். இது முக்கியமான கண்டென்ட், இது மூணு ஞாபகம் வச்சுக்கணும். அப்ப சந்திரன் தாயாருடைய காரகர். அந்த சந்திரன் கூட ஏதேனும் ஒருவருக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட பாவகிரகங்களின் தொடர்பு இருக்கும்போது தாயாருடைய செயல்பாடு ஜாதகருக்கு விரோதமா இருக்கும். இது முக்கியம். அப்ப சந்திரன் கூட ராகு செவ்வாய், சந்திரன் கூட சனி செவ்வாய், சந்திரன் கூட சூரியன் சனி, சந்திரன் கூட ராகு சூரியன், இப்படி ரெண்டு பாவகம் சொல்லும்போது தாயாருடைய மனநிலையும் குழந்தைகளுடைய மனநிலையும் ஒரு மித்து இல்லாம சண்டை போட ஆரம்பிச்சு. இது விதி நம்பர் 1. விதி நம்பர் 2, மூணாம் அதிபதியுடைய ஆதிக்கம் எப்பெல்லாம் அதிகமாக இருக்கோ, மூணாம் அதிபதி எப்பெல்லாம் வலுவாக இருக்காரோ, அப்போ தாயாருடைய எண்ணங்கள் அல்லது அவங்களுடைய போக்கு ஜாதகருக்கு பிடிக்காம சண்டைகள் வர ஆரம்பிச்சு. ஒரு லக்கணத்துக்கு 4ல சந்திரன் திக்பலமா இருக்கு அப்படின்னா தாயார் வலுவானவங்களாக இருக்கிறார்கள். அந்த சந்திரன் லக்கணத்துக்கு 4ல திக்பலம் பெற்ற அதே ஜாதகத்துல 10ல 2 கிரகம் திக்பலம் பெறுது, இல்லை ஒரு கிரகம் திக்பலம் பெறுதுன்னா 4வது வீட்டுக்கு நேர் 7வது வீடு 10வது வீடு. அந்த 10வது வீட்டுல ஒரு கிரகம் வலு வரும்போது அம்மாவா ஜாதகரா அப்படிங்கிற ஒரு சண்டையோ, இல்லை அம்மா இன்னொரு கூட ஒருத்தர் கூட ஃபைட் பண்ணக்கூடிய அதிகாரமும் இருக்கும். உதாரணமா இப்படி சொல்லலாம். ஒரு ரிஷப லக்ன ஜாதகம், சந்திரன் சிம்மத்துல பூர நட்சத்திரத்துல இருக்குது, சூரியனும் செவ்வாயும் கும்பத்தில் இருக்கிறாங்க. இப்ப 4ல இருக்கக்கூடிய இந்த சந்திரன் தாயார் ரொம்ப வலுவானவர்னு சொல்லுது. நேரத்துக்கு ஆப்போசிட்ல திக்பலத்துல சூரியனும் சந்திரன் இருக்கிறாங்க. இப்ப அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் சண்டை வர ஆரம்பிச்சிடும். 4ஆம் இடத்துல தாயார் பெரியவரா, என்னுடைய வசதி வாய்ப்பு பெரியதான்னு சண்டை வர ஆரம்பிச்சு. இந்த இடத்துல அம்மாவை சமாதானப்படுத்த முடியாது. சந்திரன் 3ஆம் அதிபதி, அதில் அந்த தாயார் என்ன செய்வார்னா தன்னுடைய 2வது குழந்தைகள் ரொம்ப பிரியமா இருந்து அதுக்கான சொத்துக்களை கொடுப்பார். அது ஜாதகருக்கு பிடிக்காம போய் சண்டை நடந்துருவாங்க. இந்த ஜாதகத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஜாதகருக்கு 2 பசங்க, 2வது பசங்க மேல ரொம்ப பிரியமா இருந்து அவருக்கு எல்லா சொத்துக்களையும் கொடுக்குறாங்க. முதல் பையன் அம்மா மேல கேஸ் போட்டு அம்மாவை 15 ஆண்டுகள் வழக்கு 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 அப்படின்னு தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கிறான். இன்னொரு ஜாதகம் ஒரு விருச்சிக லக்ன ஜாதகம், 4ல சந்திரனும் புதனும் சேர்ந்திருக்கு, கூட செவ்வாயும் இருக்கார். இங்க செவ்வாய்க்கும் புதனுக்கும் என்னைக்குமே பகை, ஆனா கூட சந்திரன் இருக்கு. எப்பவுமே செவ்வாய் புதன் ரொம்ப நெருக்கமா இருக்கிறாங்க, இல்லை ஒரே வீட்டுக்குள்ள வேற கிரகங்கள் இல்லாம இருக்குன்னா அங்க சொத்து தகராறு கட்டாயம் இருக்கும். அங்க அடிதடியில முடியாது, சாத்வீகமா போராடிட்டு இருப்பாங்க. கூட ராகு இருந்தா அந்த சண்டை சாத்வீகமா இருக்காது. இங்கே செவ்வாய் புதன் சேர்க்க 4வது வீட்டுல இருக்கு, திக்பலம் பெற்ற சந்திரன் கூட இருக்கு. தாயின் சொத்துக்காக தாயார் சார்ந்த அத்தனை பேரையும் ஜாதகர் கோர்த்து கூட்டிட்டு போய் சரியான சண்டை, நீ கேளு நான் கேளு. அந்த அம்மா இப்படி ஒரு பிள்ளை பிறக்கவே இல்லைன்னு டிக்ளேர் பண்ணு. இப்ப 4ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகம் என்னன்னு பார்க்கிறோம். அங்க ஒன்றுக்கும் மேற்பட்ட பகை கிரகம் இருந்தாலும் தாயாருடைய போராட்டம் குழந்தை ஜாதகத்தை பாதிக்குது. சந்திரன் தனிப்பட்ட முறையில பாதிச்சிருந்தாலும் தாயாரை பாதிக்குது. ஜாதகரும் தாயாருங்க சங்கட்டம் வருது.
நாலாம் அதிபதிக்கு நேர் ஆப்போசிட்ல ஒரு பலம் பெற்ற கிரகம் இருந்தாலும் அம்மாவை பாதிக்குது. 4ல ஒரு பலம் பெற்ற கிரகம் வந்து 10ல இன்னொரு பலம் பெற்ற இருந்தாலும் தாயோட மனநிலை பாதிக்கப்பட்டு ஜாதகரோட சண்டை வருது. இப்படி 5 கருத்துக்கள் முன்னிமொழி மாதிரி இருக்கு. செவ்வாய் புதன் சேர்க்கிருந்து கூட சந்திரனும் நாலாம் அதிபதி இருந்தால் தாயார் சொத்துக்காக பிள்ளைகளை சங்கடப்படுத்துவதோ அசிங்கப்படுத்துவதோ வழக்கு நடத்துவதோ பஞ்சாயத்து பண்ணுவதோ கட்டாயம் இருக்கு. அவங்க ரொம்ப பிரியமா இருக்கிற காலத்திலேயே அவங்களுக்கு உரியதை வாங்கிக்கிட்டு அந்த உறவையாவது பாதுகாக்கலாம். ஒரு அம்மா ஜாதகத்துல ரொம்ப குழந்தை மேல் நல்ல பிரியம்னு காட்டுது, குழந்தையோட ஜாதகத்துல அம்மாவோட சண்டைன்னு காட்டுது. எப்படின்னு பார்ப்போம். குழந்தையோட ஜாதகத்துல 4ல சந்திரன் புதன் செவ்வாயின் பார்வையில் சனியின் பார்வையில் இருக்கு. அப்ப பாருங்க, சந்திரன் புதன் சேர்க்கை இருக்கு அப்படின்னா அந்த அம்மாட்ட ஏதோ ஒரு சின்ன தொந்தரவான விஷயம் இருக்குன்னு அர்த்தம். செவ்வாய் சனி பார்வையில் சந்திரன் புதன் இருக்கு, நாலாவது வீட்லயே இருக்காரு. அப்ப நாலாவது வீட்டில் திக்பலம் பெற்ற சந்திரனை 2 பாவகிரகங்கள் பார்க்கறது கூட புதன் இருக்கு. திருமணத்திற்கு முன்னுக்கு வரைக்கும் இந்த ஜாதகரை அந்த தாயார் ரொம்ப கொஞ்சுறாங்க, நல்லா வச்சுக்கிறாங்க. திருமணமாய் நாள் ஆக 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 இந்த பொண்ணு மேல ஏதேனும் வெறுப்பு வந்து இந்த அம்மாவே உலகத்தில் அதிகப்படியான சாபங்களை கொடுத்த பெண்ணா மாதிரி இந்த ஜாதகியை அவங்க தாயார் கடுமையா சபிச்சிடுறாங்க. எப்பவுமே இந்த புதனுக்கு ஒரு குணம் உண்டு. ஒருதலை பட்சமான குணம், ஒருதலை பட்சமான காதல், ஒருதலை பட்சமான சுகம், இதுக்கெல்லாம் புதன் தான் காரகத்துவம். அது எந்த கிரகத்துக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கோ அது ஒருதலை பட்சமா நடந்துக்கிறோம். நான் சொன்ன ஜாதகத்துல 4ல சந்திரனுக்கு புதன் நெருக்கமா இருக்கு, புதனுக்கு சந்திரன் நெருக்கமா இருக்கு. அப்ப தாயார் யாரோ ஒருவருக்கு சாதகமாக இருப்பார், மற்றவரை காயப்படுத்துவாருன்னு தெளிவார். அது ரெண்டு பகையரங்கள் பார்க்கும்போது அந்த ஒருதலை பட்சமான முடிவு எல்லாத்தையும் அசிங்கப்படுத்துது, எல்லாத்தையும் கோவப்படுத்துது. நான் சொன்ன ஜாதகத்துல ஜாதகருடைய சகோதரிக்கு ஆதரவா இருந்து மொத்த குடும்பத்தையும் அந்த அம்மா பகைச்சுக்கிடுச்சு. யார் வீட்டுக்கும் போறதில்லை, வர்றதில்லை. இப்போ இன்னார மட்டும்தான் பிடிக்கும் தன் குழந்தைகளை, இன்னார பிடிக்காதுன்னு சொல்றதுக்கு மூல காரணமா இருக்கிறது புதன். அந்த புதன் எந்த கிரகத்துக்கு நெருக்கமா இருக்கோ அந்த கிரகத்தை என்ன செய்யுது, மற்றவங்ககிட்ட இருந்து பிரிச்சு வைக்கும். இப்ப சந்திரனுக்கு புதன் நெருக்கமா இருக்கும்போது தாயார் இருந்து பிரிச்சு வைக்கும். தாயார்ட்ட எதையும் ஒரு சின்ன ஒரு சாத்வீகமான கெட்ட குணம் இருக்கும். அதுதான் அந்த பிரிவினைக்கு மூல காரணமா இருக்கு அப்படிங்கிறத இங்க சொல்லுவாங்க. மூணாம் அதிபதி ரொம்ப வலுவா இருந்து கூட ஒரு பாவகிரகத்தோட தொடர்பு இருந்ததுன்னா அந்த தாயார் தன் உடல்நல கோளாறுனாலையோ இல்லைன்னா சொத்துக்களை பராமரிக்காம விட்டதுனாலே குழந்தைகிட்ட விரோத மனப்பான்மை வந்துடுது.
முழுக்க முழுக்க தாயாருக்கும் ஜாதகருக்குள்ள ஒற்றுமையை கவனிக்கும் போது சந்திரனுடைய நிலையை கட்டாயம் பார்க்கணும், நாலாம் அதிபதியுடைய நிலையை பார்க்கணும். இங்க ஒப்பீடுன்னு சொல்லிட்டோம் ஜாதகருக்கும் தாயாருக்கும்னு. அப்படின்னா நாலாம் அதிபதியும் லக்னாதிபதியும் பார்க்கணும். நாலாம் அதிபதி லக்னம், ஒரு சிம்ம லக்ன ஜாதகம் நாலாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் 6ல இருக்கார். சிம்ம லக்னத்துக்கு மிகச்சிறந்த யோகத்தை தரக்கூடிய செவ்வாய் 6ல இருக்காரு. தாய் ஸ்தானாதிபதி தந்தை, அப்ப சண்டை போடணும், அவர் அம்மா அப்பாவோட சண்டை போடணும். என்ன சண்டை போடணும்? அதுக்கு என்ன காரணம்னா செவ்வாய் 6ல இருந்து 8வது பார்வை லக்கணத்தை பார்க்கிறார். வருத்தம் இருந்தாலும் வெளிக்காட்டாம தாய் தந்தையரை அரவணைத்து செல்கிறார். நீங்க கூடுதலா ஒரு பாயிண்ட் கிடைக்குது. என்ன பாயிண்ட்னா, நாலாம் அதிபதியே 6, 8, 12 மற்ற இடங்களில் இருந்து தொந்தரவாக தரக்கூடிய இடங்கள்ல இருந்தாலும் லக்கணத்து கூட தொடர்பு கொள்ளும் போது, அது தனிப்பட்ட முறையில் பலம் பெற்று லக்கணத்தை தொடர்பு கொள்ளும் போது உறவுகளை வெளிக்காட்ட தெரியலாலும் பராமரிப்பில் அவர் எந்த விதத்திலையும் தோத்து போறதில்லை அப்படிங்கிற இந்த சிறப்பு விதி சூப்பராக வேலை செய்யும். மறுபடியும் இந்த ஜாதகத்தை ரிமைண்ட் பண்ணுவோம். ஒரு சிம்ம லக்கண ஜாதகத்துக்கு அதிக யோகத்தை தரக்கூடிய செவ்வாய் நாலாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் ஆயிடுறார். அவர் 6ல இருக்கார், உச்சம் பெற்றிருக்கார். மேலோட்டம் பார்த்தா இங்க பெற்றோருக்கு ஒரு விரோதி தான். ஆனா அங்கிருந்த லக்கணத்தை பார்க்கறதுனால மனசுக்குள்ள என்ன காயங்கள் வெளிப்படுத்தாம தாய் தந்தரை பராமரிக்கிறார். ஆனா தாயோட நெருக்கமா இருக்காரான்னு இல்லை, தாய் சந்தோஷமா இருக்கானா இல்லை, அந்த கசப்பு அங்க இருக்கு. ஆனா ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தரை புரிந்து விலகி சென்று வாழ்ந்திருப்பதை சுற்றி காட்டுகிறது அர்த்தம். இப்ப ஜோதிடத்துல ஒரு விதியை சொல்லும்போது அதோடைய கார கிரகம், அதோடைய பாவாதிபதி, பாவகத்தில் நின்ற கிரகம், அவற்றை பார்த்தவர், அப்படி 4 கோணங்கள் எடுக்கும்போது தான் இது நமக்கு தெளிவாக கிடைக்கும் அப்படிங்கிறது விதி. இது எல்லாத்தையும் நம்ம வகுப்புல அடிப்படையும் உயர்நிலையும் எடுத்து சொல்லிக்கிட்டே வர்றோம். திருப்பூர்ல வரப்போகிற சனி ஞாயிறு 22, 23 இந்த 2 நாள் சந்திரன் நடக்க காத்திருக்குது. ஏற்கனவே ஜோதிடத்தில் இருப்பவர்கள் அவங்களுக்கு மேலும் தன்னுடைய வலிமையை பலப்படுத்திக்கணும் இந்த சந்திரநாடியை படிக்கலாம் அப்படிங்கிறது என்னோட அபிப்பிராயம். அப்படி யாராவது படிக்கணும் விருப்பம் இருக்கவங்க நேரடி வகுப்புல கலந்துக்கலாம். அது கீழே இருக்க நம்பர் தொடர்பு கொண்டு பதிவு செய்துக்கலாம். நம்ம gkastro ஜோதிடத்தை எல்லாருக்கும் கொண்டு போகணுங்கிறதுக்கு அடிப்படை ஜோதிடத்தை அதிகமாக கற்றுக் கொடுத்துட்டே வந்துட்டுருக்குறோம். அதில் யாராவது படிக்கணும்னா மார்ச் 30ஆம் தேதி அடிப்படை ஜோதிட வகுப்பு ஆன்லைன் நடக்க காத்திருக்குது. படிக்க விருப்பம் இருக்கவங்க பயிற்சி பண்ணலாம். இந்த அடிப்படை எப்படி இருக்கும்னா, ஜோதிடம் படிப்பதற்கும் உங்கள் குணநலனும், ஜோதிடம் படித்ததற்கும் உங்களோட குணநலனும் வேறு கோணத்தில் அருமையாக டிராவல் பண்ணுறதை பார்க்கலாம். அப்படி ஒரு குடும்ப ஜோதிட அமைப்பாக இது நடத்தப்படும். இதில் எந்த விதமான கணிதங்களை சொல்லி பயமுறுத்துற வேலையோ அதெல்லாம் எதுவுமே இருக்காது. ரொம்ப ஈஸியஸ்டாக இருக்கும். படிக்க விருப்பம் இருக்கவங்க படிக்கலாம்.
ஜோதிடத்தில் எனக்கு நல்ல நாலேஜ் இருக்குது. நான் ப்ரொஃபஷனல் லெவலுக்கு அடுத்த உயர்நிலைக்கு போகணும். ஏப்ரல் 18, 19 இருந்த 3 நாள் சென்னையில் சோழி பிரசன்ன வகுப்பு நடக்க காத்திருக்கு. முன்பதிவு செய்தவர்களுக்கு மட்டும்தான் அனுமதி. திடீர்னு வந்து அதுக்கு வாய்ப்பு இல்லை. முன்பதிவு செய்து கொள்ளலாம். ஜோதிடத்துடைய சேவைகளை தொடர்ந்து செய்யறதுக்கு எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனுகிரகம் பண்ணட்டும். அனைவருக்கும் மதாபிதா குருதெய்வ ஆசைகளுடன் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியும் ஆசீர்வதிக்கட்டும். அனைவருக்கும் மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள், வாழ்த்துக்கள்.